நிறைய பேர் உங்களுடைய ஆண்ட்ராய்டு டிவிலையும் கூகுள் டிவிலையும் இப்படி ஒரு செட்டிங்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கீங்க. என்கிட்ட நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. அது என்னென்னா, நண்பா டிவி ஆன் பண்ணால் முதல்ல home page இப்படி தான் நண்பா வருது, நம்ம பார்த்துட்டு இருக்க இன்புட்டுக்கு அதுக்கப்புறம் பட்டனுக்குள்ளே போய் தான் போக முடியுது நண்பா அப்படின்னு கேட்குறீங்க. டைரெக்டாக டிவி ஆன் பண்ண உடனே இன்புட் இந்த HDMனா HDMI அது மாதிரி வரணும்னு கேட்டிங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. செட்டிங்ஸ்குள்ளே போங்க, ஆல் செட்டிங்ஸ்குள்ளே போங்க. அதில் போயிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வாங்க. சிஸ்டம்னு இருக்கும், சிஸ்டம் செட்டிங்ஸ், அதாவது சிஸ்டம்னு மட்டும்தான் இருக்கும். அதுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா பவர் எனர்ஜின்னு இருக்கும், அதுக்குள்ளே போங்க. பார்த்தீங்களா, கூகுள் டிவி ஹோம் ஸ்க்ரீன் கீழே லாஸ்ட்டு இன்புட்டுன்னு வருது பாருங்கள். அந்த லாஸ்ட்டு இன்புட்டு அதில் நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறம் வெளியில் வந்துடுங்க. இப்போ டிவியை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பாருங்கள். நான் இப்போ பண்ணியிருக்கிறது இன்டெக்ஸ் டிவி. நார்மலாக கூகுள் டிவி, ஆண்ட்ராய்டு டிவி எல்லாத்துலேயும் இந்த மெத்தடில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சரியாக புரியலைன்னா இந்த வீடியோவை திரும்பி திரும்பி பார்த்து அதை வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இது கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ பாருங்கள், டைரெக்டாக நமக்கு அந்த பேஜ் வந்துடும். அதாவது நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த அந்த HDMI page டைரெக்டாக வந்துடும், நம்மளுடைய கூகுள் ஹோம் பேஜுக்கு போகாது.
ஓகேவா? உங்கள் வீட்டில் பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா இதை செட் பண்ணி கொடுத்துருங்க, அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். நன்றி.